Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். வணக்கம் கார்த்தி.
வணக்கம் சார். இந்த மாசி மாதம் வந்து சிவன் மாதம்னு சொல்கிறாங்க. அந்த மாதத்தில் வந்து வாஸ்து செய்யலாமா?
அது எதுக்காகனாக்கா, இந்த மகாசிவராத்திரி காலத்தில் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஆழகால விஷம் அருந்தியதற்காக வந்து இந்த நாளில் வாஸ்து பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு.
டவுட் எனக்கு. சரி,
வருடத்தில் எட்டு வாஸ்து இருக்குது. அதில் மாசி மாதம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து சப்தமி திதி அன்னைக்கு வாஸ்து பூஜை செய்யலாம்.
ஓகே ஓகே. மணிக்கு சார் வாஸ்து பண்ணணும்?
சரி, வாஸ்து இருக்கிறது வந்து அன்னைக்கு வந்து நாள் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை சப்தமி திதி.
தேதியும் சொல்லிடுங்க. சரி
ஸோ அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அஷ்டமி அன்னைக்கு வரலைங்க.
சரி,
அஷ்டமி வர்றதே வந்து மூணு ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஏழுக்கு தான்.
ஆ
நான் வந்து என்னன்னாக்கா திருக்கோவில் அனுஷ்டான வாக்கிய பஞ்சாங்கம் தான் பயன்படுத்தி சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து ஆறுலேருந்து பத்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே வாஸ்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி,
அதனால ஜீவன் நேத்திரம் அன்னைக்கு உயிர் உள்ள நாளில் வந்து வாஸ்து பூஜை செய்யலாம் அப்படின்னு இருக்கு.
சந்திராஷ்டம அன்னைக்கு வாஸ்து பூஜை செய்யலாமா சார்?
ஆக்சுவலாக வந்து கார்த்தி, சந்திராஷ்டமம் இதற்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து பூமி வாஸ்து பகவானுங்கிறவர் வந்து யாருனாக்கா பூமாதேவியினுடைய புத்திரன். ஸோ அன்றைய தினத்தில் வந்து இந்த நேரத்தில் கண் விழித்து அருள் பாலிப்பார்.
ஓகே,
மிச்ச நாளில் வந்து நேரத்தில் நித்திரையில் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது கிடையாது. ஆக்சுவலாக வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னாக்கா தியான கோலத்தில் இருப்பார். அப்போ அந்த நேரத்தில் வந்து பூஜையை ஏற்றுக்கொண்டு அந்த பூமியை வந்து கட்டடம் கட்டுவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்.
சரி
அதனால தாராளமாக இந்த நாளில் வந்து வாஸ்து பூஜை செய்யலாம்.
சரி சார். எந்த மூலையில் சார் பண்ணணும்? ஈசானா சொல்கிறாங்க, கன்னிமூலை அந்த மாதிரி சொல்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே. ஸோ அதில் வந்து இந்த மாதத்தில் நம்ம செய்கிறது வந்து மாசி மாதத்தில் மேற்கு பகுதி அப்படின்னாக்கா தென்மேற்கு மூலையில் கன்னி மூலையில் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்குவதற்குண்டான ஏற்ற காலம்.
ஒரு ஒரு மாதம் மாறுமா சார்?
மாறும், கண்டிப்பாக மாறும். அதில் எட்டு தடவை தான் வாஸ்து பகவான் கண் விழிக்கிறார்.
ஈசானத்தில்.
இந்த மாதத்தில் தென்மேற்கில் வாஸ்து பூஜை செய்யலாம்.
சரிங்க, ஓகே ஓகே,
எல்லாருமே நீங்கள் அந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கோ உங்கள் ஃப்ரெண்டுனுடைய அப்பாவுக்கோ யாருக்கு வேணுமோ இந்த அமைப்பிலேயே நீங்கள் சொல்லுங்கள்.
சரிங்க sir. Thank you thank you.
Okay okay okay. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம், thank you.
Thank you.